TRB நடத்தக்கூடிய பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் BEO இந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி பிஎடு, பிஏ பிஎட் படித்த எல்லாருமே வந்து அட்டன் பண்ணலாம். அது போக இன்டகிரேட் டிகிரி படித்தவங்களுமே வந்து இந்த எக்ஸாமுக்கு அட்டன் பண்ணலாம். ஓகேவா? வரக்கூடிய BEO எக்ஸாமுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக test batch plus material plus test batch எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், நம்ம பயிற்சியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை வந்து மஸ்ட் வாட்ச் பண்ணுங்க. லாஸ்ட் வரைக்குமே பாருங்க. நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இருக்கும். நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து இப்போ வரைக்குமே வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். ஐஎன்எம்மை பொறுத்த மட்டும் நம்ம இந்தியா விடுதலைக்காக வந்து யார் யார் வந்து போராடினாங்க, அவங்களுடைய பிறந்த வருடங்கள், இறந்த வருடங்கள், அவர்கள் செய்த சாதனைகள், தியாகங்கள் எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இந்த BEO எக்ஸாமுக்கு வந்து syllabus, previous question, school books, degree level books, ரிப்பீட்டடாக டெஸ்ட்டு அண்ட் ரிப்பீட்டடாக குயிசஸ் அண்ட் ஃபர்தராக சிலபஸ் வைஸ் அண்ட் யூனிட் வைஸ் வந்து PDF format material எல்லாமே நம்முடைய ஏபிஜே அப்துல் கலாம் குரூப்பில் வந்து நம்ம அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, TRB நடத்தக்கூடிய பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் BEO இந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி பிஎடு, பிஏ பிஎட் படித்த எல்லாருமே வந்து அட்டன் பண்ணலாம். அது போக இன்டகிரேட் டிகிரி படித்தவங்களுமே வந்து இந்த எக்ஸாமுக்கு அட்டன் பண்ணலாம். ஓகேவா? அப்படி பார்க்கும்போது வரக்கூடிய BEO எக்ஸாமுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக test batch plus material plus test batch எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது கரண்ட் சிலபஸ் என்னவோ அதை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அதே மாதிரி அப்டேட்டான டெஸ்ட்டு. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிலபஸை பார்க்கும்போது ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஸ்டினை பார்க்கும்போது இப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ட்விஸ்டடாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் எப்படி கேட்டாங்க, வரக்கூடிய எக்ஸாமில் கொஸ்டின் வந்து எப்படி கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம சிலபஸ் வைஸ் பேஸ் பண்ணி நம்ம அகாடமி சார்பாக டெஸ்ட் பேஜ் மட்டுமே தனியாக காண்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணுறோம். ஓகே, இதில் நம்ம அகாடமியில் நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ BEO எக்ஸாமுக்காக வந்து படிச்சுட்டு இருக்கீங்க. அதாவது பிஎட் படித்து முடித்தவங்க, லாஸ்ட் இயர் அட்டம் கொடுத்தவங்க, புதுசாக படிச்சுட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாருமே அப்ளை பண்ணும்போது இந்த எக்ஸாமை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணி நம்மளும் ஒரு எஜுகேஷன் ஆஃபீஸர் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், நம்ம பயிற்சியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை வந்து மஸ்ட் வாட்ச் பண்ணுங்க. லாஸ்ட் வரைக்குமே பாருங்க. நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா நம்முடைய அகாடமியில் BEO எக்ஸாமுக்கு ஏபிஜே அப்துல் கலாம் அந்த குரூப் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த குரூப்பில் தான் BEO exam சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து அப்டேட் ஆகும். ஓகேவா? அப்படி பார்க்கும்போது அந்த குரூப்பில் சிலபஸ் வந்து ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நடைபெற்ற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ஒரு ஆறு செட்டு கொஸ்டின் இருக்குது. அந்த 6 செட்டு கொஸ்டின்லையுமே வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, சைக்காலஜி கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே பார்க்குற மாதிரி இருக்கும். 6 செட்டு கொஸ்டின் இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட 900 கொஸ்டின் இருக்குது. அந்த 900 கொஸ்டினுமே வந்து நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணும். ஓகேவா? ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு போட்டித் தேர்வுக்கு அப்ரோச் பண்ணும்போது சிலபஸை பார்க்க மாட்டான், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்க மாட்டான். எடுத்த உடனே வந்து நான் போனால் டிகிரி புக்கை தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி படிச்சுட்டு இருப்பாங்க. பட் அது வந்து சக்ஸஸ் ஆக முடியாது. சிலபஸ் பார்க்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் பார்த்துருப்பீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அதை வந்து நீங்கள் நல்லா பாருங்கள். இதுக்கப்புறமா என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு சில மாடல் கொஸ்டின் இருக்கும். அதாவது ப்ரீவியஸ் இயரில் வந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்களோ அதுலேருந்து ஒரு சில கொஸ்டின் டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாமில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் இருக்கும். அதை நம்ம அப்ரோச் பண்ணணும். அப்படி பண்ணும்போது மட்டும்தான் ஓ இப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க, இப்படி கேட்டிருக்காங்க, அப்போது நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இந்த சிலபஸை பார்க்கும்போது நான் ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே எத்தனை எத்தனை கொஸ்டின் கேட்காங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தேன். ரிப்பீட்டடாக நான் சொல்கிறேன். Unit 1 history of Tamil literature, இந்த யூனிட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 18 கொஸ்டின் இருக்கு. இந்த 18மே நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா இப்போ சங்ககாலம் முதல் தற்காலம் வரை. ஸோ சங்ககாலம் முதல் அப்படின்னா அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்குமே 2025 வரைக்குமே வந்து என்னென்ன அப்டேட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி யூனிட் 2 பொறுத்த மட்டும் ஹிஸ்ட்ரி ஆஃப் இங்கிலீஷ் லிட்ரேச்சர், இதில் வந்து 18 கொஸ்டின் இருக்கு. So development of prose, poetry, fiction, drama and grammar, இதை பற்றின படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த 18 கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக கஷ்டமா அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா வருது அப்படின்னா இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இல்லை எனக்கு வந்து இங்கிலீஷ் நல்லா வராது, நான் ஓரளவு படிப்பேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அப்படி இப்படின்னு போட்டால் கூட 18க்கு சாலிடாக ஒரு 10 கொஸ்டினோ ஒரு 13 கொஸ்டினோ 14 கொஸ்டினோ வந்து போட்டுடலாம். அதை பற்றி வந்து ஒரி பண்ண வேண்டாம். எப்போதுமே வந்து நம்ம மைண்டை என்ன பண்ணுவோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் வரும், அதை வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம். வராத ஒரு விஷயத்தை பற்றி அது வரல அது வரல அப்படிங்கிற மாதிரி முட்டி மோதி நின்றுட்டு இருப்போம். ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா வருது அப்படின்னா இங்கிலீஷை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதே மாதிரி எனக்கு மேக்ஸ் நல்லா வருது அப்படின்னா மேக்ஸ் ஃபோக்கஸ் பண்ணுங்க. எனக்கு மேக்ஸ் வராது இங்கிலீஷ் நல்லா வரும் அப்படின்னா ஓகே, இங்கிலீஷில் நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி 18க்கு 18 எடுங்க. இல்லை எனக்கு வந்து இங்கிலீஷ் வராது மேக்ஸ் வரும் அப்படின்னா மேக்ஸில் ஃபோக்கஸ் பண்ணி 20க்கு 20 எடுக்க பாருங்க. ஓகேவா? வராததை எப்போதுமே முட்டி மோதி நிற்க வேண்டாம். எது வருதோ அதை நீங்கள் பெட்டராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க. அடுத்து மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது. மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த மட்டும் மேக்ஸிமம் வந்து எல்லாருமே 18க்கு 18 மார்க் எடுக்க பார்ப்பாங்க. ஓகேவா? ஏன்னா ரொம்ப கஷ்டம்லாம் இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது அதை நம்ம போட்டுடலாம். அடுத்து ஜென்ரல் சயின்ஸு. ஜென்ரல் சயின்ஸை பொறுத்த மட்டும் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி இந்த நாலுமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கொஸ்டின் இருக்குது. அப்போ ஒவ்வொரு பாடத்துல இருந்துமே வந்து ஒரு 5 5 கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ ஃபிசிக்ஸ் அப்படின்னா ஃபிசிக்ஸ்ல இருந்து ஒரு 5 கொஸ்டின், கெமிஸ்ட்ரினா கெமிஸ்ட்ரில இருந்து ஒரு 5 கொஸ்டின். அப்படி பார்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய லெசன்ஸை மட்டும் படித்தா போதும். இப்போ ஃபிசிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட் இருக்குது. ஸோ அலகு மற்றும் அளவீடுகள் இருக்குது அப்படின்னா அதை படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி லா ஆஃப் மோஷன் இருக்குது, இயக்கம்னா என்ன, அதே மாதிரி விசைனா என்ன, வேலைனா என்ன, ஆற்றல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கொஸ்டின் வந்து ஈஸியாக கேட்க மாட்டாங்க, கஷ்டமாக கேட்பாங்க. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ பாட்னி அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா செல்லுனா என்ன, ஃபோட்டோ சிந்தசிஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதை நம்ம பார்த்தா மட்டும் போதுமானது. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா history, national movement of Tamil Nadu and India constitutional development, அதாவது இந்திய வரலாறு, இந்திய அரசியலமைப்பு, இது எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கொஸ்டின் இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி படிச்சிருப்போம், ஒரு சில எக்ஸாம் வந்து நம்ம அட்டம் கொடுத்துருப்போம். அப்படி இருக்கும்போது அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். அது போக நல்லா இன்டெப்த்தாக படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஹிஸ்ட்ரி அப்படின்னா நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து இப்போ வரைக்குமே வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். ஐஎன்எம்ஐ பொறுத்த மட்டும் நம்ம இந்தியா விடுதலைக்காக வந்து யார் யார் வந்து போராடினாங்க, அவங்களுடைய பிறந்த வருடங்கள், இறந்த வருடங்கள், அவர்கள் செய்த சாதனைகள், தியாகங்கள் எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்குமே வந்து நம்ம டெய்லியுமே வந்து குயிஸ் போடுவோம், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து யூனிட் 6 பொறுத்த மட்டும் physical geography and economic commerce geography of India. So geography அப்படின்னு வரும்போது நம்ம தமிழ்நாட்டின் புவியியல் அமைப்பு, இந்தியாவினுடைய புவியியல் அமைப்பு, அதே மாதிரி தமிழ்நாட்டின் பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம், வணிக அமைப்பு, இது எல்லாத்தையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இது கஷ்டமா ஈஸி அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஏன்னா ஐந்தாண்டு திட்டங்கள் இருக்குது அப்படின்னா ஐந்தாண்டு திட்டம் என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, ஒரு ஐந்தாண்டு திட்டம் வந்து அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபெயிலியரா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அது போக நீங்கள் ஒரு பிஓ ஆஃபீஸர் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒரு ஸ்கூலுக்கு விசிட் போகும்போது உங்களுக்கு அந்த அட்மாஸ்பியரோட இது வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, நீலகிரியில் நீங்கள் வந்து போகிறீங்க அப்படின்னா அதனுடைய புவியியல் அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? அடுத்து ஜென்ரல் நாலேஜை பொறுத்த மட்டும் இது எல்லாம் சேர்த்து நம்ம டெய்லியுமே வந்து என்ன ப்ரிப்ரேஷன் கொடுக்கமோ அதுதான் வந்து ஜென்ரல் நாலேஜ், கரண்ட் அஃபேர்ஸ் GK. அப்போ இதை பற்றி நீங்கள் வந்து ஒரி பண்ண வேண்டாம். ஓகேவா? அதுக்கு தேவையான மெட்டீரியல் அண்ட் பிடிஎஃப் எல்லாமே நம்ம அகாடமி அந்த ஏபிஜே குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுவோம்.
அதை நீங்கள் டெய்லியுமே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சைக்காலஜியை பொறுத்த மட்டும் ஒரு 30 கொஸ்டின் இருக்குது. 30க்கு 30 மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா 30க்கு 25, 28, 29, 30க்கு 30 வந்து போட்டுருவாங்க. ஆனால் ஜென்ரல் ஸ்டடீஸில் 110க்கு 110 யார் போடுறாங்களோ அவங்க தான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க முடியும். புரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஏன்னா ஜென்ரல் சயின்ஸை பொறுத்த மட்டும், ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த மட்டும் ஹிஸ்ட்ரி படிக்கணும், ஐஎன்எம் படிக்கணும், சயின்ஸு, மேக்ஸு, தமிழ், இங்கிலீஷ் இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து கொலாப்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். இல்லை நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த அகாடமியில் படிக்காங்க, அவங்க அப்படி பண்ணுறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த அகாடமியில் படிக்காங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்கள் வேலையை நீங்கள் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, மற்ற அகாடமி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்கள பார்க்கிங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா நிறையா ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்காமல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கான், அவள் படித்து பாஸ் பண்ணிடுவாளோ அப்படிங்கிற மாதிரி அவங்கள நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது தனக்கான வேலையை வந்து நீங்கள் பண்ணாமல் இருப்பீங்க. அதனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸு படிக்காங்க படிக்கல அது வேற விஷயம், நீங்கள் படிக்கீங்களா இல்லையா அதுதான் வந்து மெயின் மேட்ரு. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் 6 set question இருக்குது அப்படின்னா அதில் 900 கொஸ்டின் இருக்குது. 900 கொஸ்டினுமே வந்து ஜஸ்ட் நீங்கள் பார்த்தா மட்டும் போதுமானது கிடையாது. ஒரு கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, ஆன்சர் எப்படி கேட்டிருக்காங்க, நமக்கு ஏதாவது தெரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினை நீங்கள் நல்லா ரியலைஸ் பண்ணணும். மார்னிங் ஒரு 50 கொஸ்டின் பாருங்க, ஈவினிங் ஒரு 50 கொஸ்டின் பாருங்க, அடுத்து ஈவினிங், மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங் ஒரு நாளில் ஒரு கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா 6 கொஸ்டினுமே வந்து ஈஸியாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். 3 நாளில் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். அப்படி பார்க்கும்போது அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஓகேவா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மெத்தடு. ஃபர்தராக வந்து பார்க்கும்போது நம்ம அந்த ஏபிஜே குரூப்பில் சிலபஸ் போட்டாச்சு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போட்டாச்சு, மாடல் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா வந்து syllabus wise Tamil, English, science அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து முக்கியமான பிடிஎஃப் எல்லாமே மெட்டீரியல் ஃபார்மேட்டாக நம்ம பிடிஎஃப் ஃபார்மேட்டாக கொடுப்போம். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா அதிலே நீங்கள் படித்தா கூட ஓகே தான். ஸோ படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? இதுக்கப்புறமா வந்து டெய்லியுமே வந்து நம்ம சைக்காலஜி அண்ட் மேக்ஸு ஒரு சில யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுத்து நம்ம குயிசஸ் வந்து பார்க்க போகிறோம். அதுவுமே வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, நான் ஃபஸ்ட்டே சொன்னது மாதிரி தான், என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்படி பண்ணிட்டு இருக்கா, என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கான், அந்த அகாடமி வந்து இப்படி பண்ணுறாங்க, இந்த அகாடமி இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையில வந்து நீங்கள் கவனம் செலுத்த மாட்டீங்க. ஓகேவா? படிக்கிறவன் படிச்சுட்டு தான் இருப்பான், படிக்காதவன் படிக்காம தான் இருப்பான். பட் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அதுதான் வந்து மெயின் கொஸ்டின். ஸோ நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம், நீங்கள் படிக்கல அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, அதே மாதிரி இந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும் படிங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 சிலபஸும் இந்த சிலபஸும் ஒன்றா இருக்குது, நான் வந்து அதுக்கு படிப்பேன் இதுக்கு படிக்க மாட்டேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேட்டர்ன் வேற, டிஆர்பி கொஸ்டின் பேட்டர்ன் வேற. ஓகே, அப்படி இருக்கும்போது கொஸ்டின் வந்து அங்கே கேட்குற மாதிரியே வந்து இங்கே கேட்க மாட்டாங்க, இங்கே கேட்குற மாதிரி அங்கே கேட்க மாட்டாங்க. ஓகே, ஒரே கொஸ்டின் ஒரே ஆன்சர் தான், பட் வேற வேற தன்மையில வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இந்த பிஓ எக்ஸாமுக்கு வந்து syllabus, previous question, school books, degree level books, ரிப்பீட்டடாக டெஸ்ட்டு அண்ட் ரிப்பீட்டடாக குயிசஸ் அண்ட் ஃபர்தராக சிலபஸ் வைஸ் அண்ட் யூனிட் வைஸ் வந்து பிடிஎஃப் ஃபார்மேட் மெட்டீரியல் எல்லாமே நம்முடைய ஏபிஜே அப்துல் கலாம் குரூப்பில் வந்து நம்ம அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா உங்ககிட்ட டெஸ்ட் பேஜ் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஒன் பை ஒன்னாக வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சிலபஸ் ஆல்ரெடி இருக்குது, ப்ரீவியஸ் கொஸ்டினுமே இருக்குது, அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? இதுக்கப்புறமா வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு அப்படின்னா நான் வாட்ஸ்அப்பில் போஸ்ட் பண்ணுவேன். அதே மாதிரி டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை BSc BEd, BA BEd, integrated degree முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் வந்து டீட்டெயிலாக ஒவ்வொரு யூனிட்ல உள்ள டாப்பிக்குமே வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம்.